අනනිවරකුම් වැඩකම් අන්බූරපු කලේ බොඩිදවරහ ඊදයි පහිරඟල් ඉස්ලාමියය ජනාසාක් කලේ පට්ටිනා නොර කානොලි සද්ධාවන්ත සැදැහවත් පින්වන්නේ මෙකශයා කරන්න. ඉස්ලාම කෙනෙක් නැතිවුුණොත් ඒ සිවර මල සිවරම කක්ද කරන්නේ කියනෙ පනිවිඩේ අද මේ ලංකා තුළ මතු වෙලා තියෙනවා ඒකටයි මම කතා කරන්න භාෂාදකින් அன்புறவுகளே இரண்டு மொழிகளிலும் பேசுவேன் கொஞ்சம் பொறுத்திருந்து கேட்டு இதை பகிர்ந்து தாருங்கள் என்ன ஒரு கொடுமை ஏன் இந்த மனிதன் மனிதனை பழிவாங்கின்றான் அதான் நடந்து கொண்டிருக்கேன் இலங்கை திருநாட்டிலே இப்பொழுது ஒரு புதிதான ஒரு கதை இறந்த ஒரு உடலை எரிப்பதா புதைப்பதா என்று இஸ்லாமிய உறவுகளின் உடலை எரிப்பது பாவம் என்று இஸ்லாம் தர்மம் சொல்லியிருக்கின்றன அதற்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் ஏன் இப்படியான விஷயங்கள் இலங்கை நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்த இரண்ட இறந்த ஒரு உடம்பின் ஒரு சடலத்தை ஒரு ஜனாச வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் மிக கவலமாக கவலையாக இருக்கின்றன மிக கேவலமாக இருக்கின்றன மனிதகுணம் இப்படியா என்று பார்க்கும் போது எமக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றன இயற்கையும் பிரபஞ்சமும் இதையா எதிர்பார்த்தது என்று எமக்கு கவலையாக இருக்கின்றன எங்களை விட பெரிய பெரிய நாடுகள் தனவந்தர்கள் நாடுகள் இன்று இறந்த உடலை புதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அமெரிக்கா கனடா சிங்கப்பூர் இத்தாலி இந்த நாடுகளெல்லாம் எல்லாம் இறந்த ஒரு மனிதனை நல்லடக்கம் செய்து கொண்டிருக்கின்றன எரிக்கவில்லை சுகாதாரம் என்ன சொல்லுகின்றதோ அதை அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஏன் இம் இலங்கை திருநாட்டில் மட்டும் அப்படி ஆகையால் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன் இந்த மக்களுக்கு தலைமை தொங்க கொடுக்கக்கூடிய தலைவர்களே சரியான ஒரு பதிலை இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் எப்படி என்றால் இலங்கை அரசு சரியான ஒரு சட்டத்தை வெளியே கொடுக்க வேண்டும் நட்டு ஜனாதிபதி மக்களின் மனம் அமைதிப்படுத்தும்படி ஒரு வார்த்தையை கொடுக்க வேண்டும் மருத்துவர்களின் அனுமதியோடு சட்டம் உருவாக்க வேண்டும் மருத்துவர்கள் சொல்லுகின்றார்கள் இறந்த ஒரு உடலை புதைக்கலாம் என்று அதை நிச்சயமாக அவர்களின் உரிமை அதை கொடுக்க வேண்டும் விசக்கிருமிகள் தாக்குமாம் மண்ணிலே போட்டு புதைத்த பிறகு ஏன் கொரோனா தொற்று நோயாளர்கள் மருத்துவமனையிலே மலசல கூட போகவில்லையா யூரின் பாஸ் பண்ணவில்லையா இதுகள் இந்த பூமிக்கு போகவில்லையா விசக்கிருமிகள் தாக்காதா கொரோனா தொற்று நோயாளர்கள் வீடுகளிலே தனிமைப்படுத்த பிறகு அவர்களுக்கு நோய் இருக்கு என்று தெரிந்து கொண்ட பிறகு அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறார்கள் அது வரைக்கும் அவர்கள் வீடுகளிலே தான் இருந்தார்கள் அவர்கள் மனசல கூடம் போகவில்லையா அவர்கள் யூரின் பாஸ் பண்ணவில்லையா பக்கத்து பக்கத்தில் வீடுகள் இல்லையா அந்த விசக்கிருமிகள் பூமியின் வழியாக அவர்களுக்கு போகாதா ஏன் இவ்வளவு முட்டால் தன்மையாக இருக்கின்றார்கள் இதுவா எம் நாட்டு சட்டம் இதுவா எம் நாட்டு மருத்துவர்களின் உயர்ந்த குடம் ஆகையால் மக்களை ஏமாற்றாதீர்கள் மக்களின் மனதை நோகடிக்காதீர்கள் இலங்கை வாழும் இஸ்லாமியர்களின் மனதை நோகடித்து அவர்களை கோபத்துக்கு ஆளாக்காதீர்கள் அது எமக்கும் பாவம் இறந்த உடலாக இருந்தாலும் முகமது நபி அவர்கள் இழந்து நின்று மரியாதை செலுத்தியவர் அந்த மார்க்கத்தை பெற்றுக்கொண்ட இஸ்லாமிய உறவுகளின் அந்த உரிமையை பெற்றுக் கொடுங்க சத்தா வந்து சித்தவத் பின்வர்த்தி அதுபோர் ஜனாதிபித்துமணி ஒவ்வொத்து மாட்டம் ஏப்பிழிவந்தவர் ය කල්පනා කළ බලලා හිතල වැඩක් කරන්න පුළුවන්. ලෝක සෞ්‍ය සංවිධානෙන් බල තමයි අපට වඩා ලොකු ලොකු රටවලුල කොරන රෝගේ ඇතිච්ච මනස්සෙක් මැරණට පස්සේ වලක්කපල යටකර. අපි දැක්ක ඔබතුමන් දකින්න ඇති. මෙරට සෞඛ්‍ය ැතිත් ඇමැතිතුමිය දකින්නති. මෙරටේ උගත් ෘතිවත් මනිසුත්ඒ එක දකින්න ඇති. ඇයි එන ලංකාවෙ මේ ස්ලාමීය ඉස්ලාම් ජනතාවගේ මලසිවර, හද කරන්න බෑ විස බිජ ෝවෙනවා කියල ඇයි බොරතාවගෙනන්නේ. සෞ්‍ය පත්නේ මොහද කියන්නේ ලක සෞකි්‍ය සංවිධානය මොකක්ද කියන්නේ වෛද්‍යවපුරු මොහද කියන්නේ ඒ අනුවෙන් කටයුතු කරන්න මේ දේශපාලන එක එක නාක්‍යන්ට ඕන විදිර කටයුතු කරන්න එපා. මහපොලව යටකරොත් විසපිජය යනවල කොහොමද යන්නේ දැන් එතකොට කොරානා රෝගෙක් රෝහල් ගත වෙලා ඉන්නකොට එයා වැසිකිලියට ගී නැන්ද එඒ ටොයිලට් බාත්‍රුම්ගේ නැන්ද එවගේම රෝහෙක් ගෙදර නිරෝධායන කරලා ෝගේ දැනගත්තට පස්ස මයි රෝහල ටරන්යන්නේ එතකොට මනුසක් ගෙතර වැැසකිලියට ගේ නන්ද තොයිල්ලටක ග නද ඒව මේ මමා පපොට ග නන්ද ඒවල් පල්ලප ෙවල්ල ඉන්න මනිසුන් ඒබෝනද එනිසා කවරුත් මෝඩ යොනෙමයි හිතන්න කල්පනා කරන්න තමගේ යුතුක මිස්්ට කරන්න තමයි ඉගෙනගත්ත දේ මගේ බුද්ධිය හරියට කල්පනා කරලා මේ සමාජන හොට පනිි විඩ අත් දෙන්න. එපා දේශපාලන කරන්න එපා මැරිච මලකන්දක්තියාගෙන ඒ අපිට පව් මුස්ලිම් මනුස්සෙක් ැරුණට පසේක පිච්චෝතය ආගමනකුළ පව්. ඒවා ඒ පව් අපටත් සාපයක් වෙයි. ඉස්ලාම් ජනතාවගේ වචන අපිට සාපයක් වෙයි. ඒ නිසා ඒ මිනිස්සුන්ගේත් හදවත දිලාගෙන ඒ මිනිස්සුන්ගේ නීතියනකුළලො අයිතිය ලබා දෙන්න. ඇයි හැම කෙනටම අයිතියක් තියෙනවා. නිදහසත් තියෙනවා මානවයාට ගරු කරන්න. මැරිච්ච මලකන්දටත් ගරුකරපු කෙනෙක් තමයි මොහොමද නැිතුමානාන්. එතුමාගේ ආගම, මේ අබෝධර ජවත්තන නිස්සුන්ටත් අපි ගරුරමමු කියලා ඉල්ලිමින් අධිකර ජනාධි පෙත්තුමනි ඔබතුමා මැද අත්වෙලා මෙරට හැම මනුස්සයාටම නීතියක යාත්ම කරන්න ලෝක සෞකි සංවිධානය ම හ කියන්නේ වෛදිවරුම හති කියන්න ඒ විත්තර ඔබොතුමා හරගන රටේ නීතියක් බොඩපත් කරලා. ස්ලාම් මනුස්සෙක්ගේ සරිරේ ලබාදෙන මිනිස්සුන්ට භූමධනය කරන්න ඔබතුමාට පින් සිද්ධ වියලා.